பண்டத்தரிப்பில் பிடிக்கப்பட்ட இவர் மாதகல் போலீசிடம் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். மாதகல் போலீசார் இப்பொழுது இவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார். இவருக்கு சட்டம் என்ன செய்ய போகிறது என்பதுதான் அடுத்து வருகின்ற எனது கேள்வியாக இருக்கிறது. உண்மையிலேயே மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் பல்வேறுபட்ட இடங்களில் இவர் தொடர்பாக இப்பொழுது குற்றப்பத்திரிகை தாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்டிருப்பதன் பிற்பாடு என்ன நடைபெறும் என்றால், அதாவது புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இவரது கணக்குக்கு வந்திருக்கின்ற அத்தனை கணக்குகளும் பரிசீலிக்கப்பட போகிறது. வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. தொடர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினமும் நாங்கள் பார்க்க இருப்பது, எந்த இணையதளத்தை நீங்கள் திறந்தாலும் இன்று பேசப்படுகின்ற ஒரே வார்த்தை skvlog. இந்த skvlog செய்திருக்கின்ற ஒரு சில வேலைகள் தமிழர்களை பெரிதும் பாதித்திருக்கிறது. புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இங்கிருப்பவர்கள் அனுப்புகின்ற பணத்தை பெற்று அங்கே வசதி குறைந்தவர்களுக்கு வழங்குவதற்காக இங்கிருப்பவர்கள் அனுப்புகின்ற பணத்தை பெற்று அதனை வழங்குகின்ற ஒரு இடைத்தரகராக செயற்பட்டவர் தான் இந்த skvlog என்று சொல்லப்படுகின்ற கிருஷ்ணா. இந்த கிருஷ்ணா நாங்கள் நேற்றைய தினம் விரிவாக தந்திருந்தோம். இவர் என்ன வகையான சேட்டைகளை எல்லாம் செய்திருந்தார், என்ன வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார் என்று எல்லாவற்றையுமே உங்களுக்கு நாங்கள் தந்திருந்தோம். ஆனால் அதில் இன்றைய தினம் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், பண்டத்தரிப்பு பகுதிக்குள் எந்த பெண்ணோடு அவர், அந்த பெண் பிள்ளையோடு அவர் சேட்டை மாதிரி கதைத்தார், அவர் கதைத்த வசனங்கள் ஒவ்வொன்றும் அப்படியாக இருக்கிறது. அதாவது நீ யாரையும் லவ் பண்றாயா என்று கேட்கிறாய், என்ன ரிசல்ட் எடுத்திருக்கிறாய் என்று கேட்கிறார், நீ ஐஸ்வர்யா ராயா என்று கேட்கிறார். எங்கள் வீட்டு பெண்களை இழிவுபடுத்தினால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண்ணையோ அல்லது உங்கள் மனைவியையோ அல்லது உங்கள் சகோதரியையோ இப்படி இழிவுபடுத்தினால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் யோசியுங்கள். அது தொடர்பாகத்தான் நேற்றைய தினம் நாங்கள் பேசியிருந்தோம். ஆனால் அதற்கு இப்பொழுது ஒரு செயற்பாடு நடைபெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், பண்டத்தரிப்பு பகுதிக்கு திரும்பவும் அந்த பெண்ணின் வீட்டில் இவர் சமரசம் செய்வதற்காக, அதாவது அந்த பெண்ணோடு நான் அப்படி கதைக்கவில்லை, அப்படியெல்லாம் உறவாடவில்லை என்பதை கதைப்பதற்காக அவர் அந்த வீட்டுக்கு மீண்டும் சென்றிருக்கிறார். சென்றிருந்த வேளையில் இவர் வந்திருப்பதை அறிந்து கொண்ட அவ்வூர் இளைஞர்கள் இவரை சுற்றி வளைத்து இவரிடம் கேள்வி கணைகளை தொடுத்திருக்கிறார்கள். இவரிடம் கேட்கப்பட்ட கேள்விகள், நீ என்ன படித்திருக்கிறாய், நீ இந்த யூடியூப்பை ஆரம்பிப்பதற்கு முன்னர் உன்னுடைய நிலைமை எப்படி இருந்தது, யூடியூப்புக்கு பிற்பாடு நீ எப்படி இருக்கிறாய் என்று கேள்விகள் எல்லாம் இவரிடம் கேட்கப்பட்டு இவர் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு பண்டத்தரிப்பில் பிடிக்கப்பட்ட இவர் மாதகல் போலீசிடம் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். மாதகல் போலீசார் இப்பொழுது இவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார். இவருக்கு சட்டம் என்ன செய்ய போகிறது என்பதுதான் அடுத்து வருகின்ற எனது கேள்வியாக இருக்கிறது. உண்மையிலேயே மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் பல்வேறுபட்ட இடங்களில் இவர் தொடர்பாக இப்பொழுது குற்றப்பத்திரிகை தாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்டிருப்பதன் பிற்பாடு என்ன நடைபெறும் என்றால், அதாவது புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இவரது கணக்குக்கு வந்திருக்கின்ற அத்தனை கணக்குகளும் பரிசீலிக்கப்பட போகிறது. உண்மையிலேயே ஒரு பணம் வருகிறது என்று சொன்னால் அது எங்கிருந்து வருகிறது, ஏன் வருகிறது என்ற காரணங்கள் தெரியப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதைவிட ஒரு தொகையான பணம் இவருக்கு வந்திருக்கிறது. இதுவரை காலம் எவ்வளவு பணம் வந்திருக்கிறது என்பதை கணக்கிட்டு பார்க்க வேண்டும். இவரது வங்கிகள் எல்லாம் சோதனையிடப்பட வேண்டும். சோதனையிடப்பட்டு வருகின்ற வேளையில் இவர் உண்மையிலேயே பெற்ற பணம் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றதை பார்க்க வேண்டும். ஏழைகளின் கண்ணீரை வைத்து ஒரு பிழைப்பு நடத்திய ஒரு கேவலமான செயல். ஒரு வயதானவர்களை ஏளனம் செய்து அவர்கள் உலகத்துக்கு காட்டி அதன் மூலம் பெறப்பட்ட பணங்கள், ஒரு வறியவனின் வயிற்றில் அவன் பசியை காட்டி பொதுமக்களிடம் பெறப்பட்ட பணங்கள், இப்படியாகத்தான் இவரது பிழைப்பு இருந்திருக்கிறது. இவரை பார்த்தீர்களானால் இவரது பேச்சுக்கள் ஒரு நல்ல முறையில் இவரது பேச்சுக்கள் இல்லை. இவரோட கூட இருக்கின்ற அவரது நண்பரையே கேட்கின்றார், நாங்கள் எங்கள் வீட்டிற்கு கங்கிரீட் போடுவதற்கு பணம் இல்லை, எனவே நீ உன்னை ஒரு வீட்டிலே கொண்டே விடுகிறேன், ஒரு டோப்பை போட்டுக்கொண்டு நீ எப்படி ஒரு அழுவது போல் செய்வாயா என்று கேட்கின்ற வழியில் அவர் எப்படி அழுவான் என்று செய்து காட்டுகிறார். அப்படியானால் அந்த ஏழைகளை நீங்கள் ஏளனம் செய்கிறீர்களா? அந்த ஏழைகளின் கண்ணீரை வைத்துத்தான் நீங்கள் இவ்வளவு நாளும் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதன் மூலம் வருகின்ற வியூவர்ஸை வைத்து நீங்கள் உங்களை வளப்படுத்தி இருக்கிறீர்கள். உங்கள் அடுத்தவன் பணத்தை வேண்டி கொடுக்கின்ற ஒரு இடைத்தரகராக செயற்படுகிற நீங்கள் தான் ஏதோ பெரிய பெரிய கொடை வள்ளல்கள் போல் உங்களை சமூக வலைத்தளங்களில் காட்டியிருக்கிறீர்கள். பின்னூட்ட இந்தியா படங்களிலே வருகின்ற பல பல நடிகர்கள் நடித்திருக்கின்ற படங்களினது பாடல்களை பின்னூட்டத்தில் போட்டு நீங்கள் ஏதோ கொடை பிரபுக்கள் போல நடந்திருக்கிறீர்கள். இது எல்லாம் இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலிருந்து உங்களுக்கு அனுப்பப்படுகின்ற பணத்தினால் நீங்கள் செய்த சேட்டைகள். தயவு செய்து புலம்பெயர்ந்த மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அவர் காட்டிய முகம் வேறு. யாழ்ப்பாணத்திலே ஒரு செய்திகளை மட்டும் பரப்பி வருகின்ற ஒரு யூடியூபர் அண்ணாவை அவர் எப்படி விரட்டி இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும் அவர் எப்படிப்பட்ட ஆள் என்று சொல்லி. எங்களுக்கு எல்லா விடவும் ஆக்கள் இருக்கிறது, எங்கிருக்கிறது, நான் வந்து உன்னை சந்திக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் கதைத்திருக்கிறார்.
montreal இல் கூட ஒருவரை விரட்டி இருக்கிறார் என்று நேற்று சொல்லியிருந்தேன். அவர் தனது ஆதாரத்தை இன்றைய தினம் தனது யூடியூபிலே வெளியிட்டிருக்கிறார். இப்படி பல்வேறு பட்டவர்களிடம் மிக கேவலமாக நடந்து கொண்டு அவர் இந்த செயற்பாடுகளை செய்திருக்கிறார். ஒருவரது வீட்டிலே போகிறார், ஒரு கணவன் அவரை விட்டு போய்விட்டார். விட்டு போன பிற்பாடு அவர் இன்னொரு திருமணம் செய்திருக்கிறார் போல் இருக்கிறது. அதற்கு இன்னொரு பிள்ளை பிறந்திருக்கிறது. அந்த பிள்ளை யாருக்கு பிறந்தது, இந்த பிள்ளை யாருக்கு பிறந்தது என்பது அவர் விசாரிக்கின்ற விசாரணைகளை பார்த்தால் இந்த போலீசார் குற்றம் செய்தவர்களை வைத்து விசாரிப்பது போல்தான் இவர் விசாரணை செய்கிறார். ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற பணத்தை வேண்டி ஏழைகளுக்கு கொடுக்கின்ற சேவை செய்து வருகின்ற ஒரு இடைத்தரகர் நீங்கள் இப்படியெல்லாம் விசாரணை செய்ய வேண்டும் என்று அல்ல. இந்த பணத்தை கொடுக்கின்ற நீங்களும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆதாரம் கேட்டு அவர்களிடம் வீடியோ கேட்பதாக அறிகிறேன். உங்களுக்கு ஆதாரம் தந்தால் தான் உதவி செய்வீர்களா? ஆதாரம் இல்லாத விடத்து உங்களால் உதவிகள் வழங்க முடியாதா? நீங்களும் அவர்களும் ஒரு வீடியோ காலிலே கதைத்து விட்டு அந்த உதவிகளை செய்துவிட்டு போகலாமே. ஏன் நீங்கள் செய்கின்ற உதவிகளை ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக வீடியோ தான் வேணும் என்று கேட்கிறீர்களா? நீங்கள் திருந்துங்கள். இந்த உதவிகளை வழங்குகின்றவர்கள் தயவு செய்து இந்த உதவிகளை தகுந்த முறையில் வழங்கிக் கொள்ளுங்கள். எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கின்றன காசுகளை சட்டபூர்வமாக பெற்று உதவி செய்வதற்கு. அந்த நிறுவனங்கள் மூலமாக நீங்கள் உதவிகளை செய்தீர்களானால் இப்படியானவர்கள் எல்லாம் வளர்ந்து வரமாட்டார்கள். இவர் தன்னை ஒரு பெரிய பிரபலமாக காட்ட வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட அடியாட்களை பின்புலத்திலே கொண்டு பலரை விரட்டுகிறார். அந்த அந்த நண்பர்களுக்கு வந்திருக்கின்ற தொலைபேசி மிரட்டல்களை பார்த்தால் குறைந்தது ஒரு 15-20 பேர் அவர்களை பின்னால் இருந்து கதைக்கிறார்கள். சிங்களத்திலே கதைக்கிறார்கள், சிங்களத்திலே விரட்டுகிறார்கள். அப்படியானால் நீங்கள் யார்? எங்களை இந்த அளவுக்கு விரட்டுவதற்கு நீங்கள் யார்? எங்களிடமிருந்து புலம்பெயர்ந்த மண்ணில், அதாவது இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலிருந்து பணத்தை பெற்று அங்கிருக்கின்ற ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற நீங்கள் கடவுள்களாக முடியாது. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள். நீங்கள் ஏழைகளை நளினம் செய்து அதிலே இறைவனை காணலாம் என்று முற்படுகிறீர்கள். உங்களை வளப்படுத்த முற்படுகிறீர்கள். இவர் மீது உண்மையிலேயே சட்ட சிக்கல் வரப்போகிறது. பலர் அவருக்கு சார்பாக கதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அவரது உண்மை முகம் தெரியாது. உண்மை முகம் தெரிய வந்தால் நீங்களும் இப்படி நடந்து கொள்ள மாட்டீர்கள். இப்படி பலர் இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில். எங்கிருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்களிடம் பணத்தை பெற்று தங்களை வளப்படுத்திக் கொள்கின்ற பலர் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். மக்களே, புலம்பெயர்ந்தவர்களே, அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நான் விடுகின்ற ஒரு எச்சரிக்கையாகவும், இந்த இப்படியான சேட்டைகள் செய்பவர்களுக்கு நீங்கள் என்ன செய்தாலும் தட்டி கேட்பதற்கு என்னை போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்ற பயமும் உங்களுக்கு வர வேண்டும். அது யாராக இருக்கட்டும், யார் குற்றம் செய்தாலும் குற்றம் குற்றமாகவே பார்க்கப்படும்.
பலர் இப்படித்தான் இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலே மக்களை மடையர்களாக்கி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட செயல்களை சொல்லி பணத்தை சேர்த்தவர்கள் அந்த பணத்தை தங்களின் தேவைக்காக பாவித்து விட்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, இதுபோன்று மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். எஸ்கே கிருஷ்ணா இப்பொழுது தண்டனை அனுபவிக்கப் போகிறார். அவரதிடம் சகல விசாரணைகளும் இடம்பெறப் போகிறது. அதன் பிற்பாடு பல உண்மைகள் வெளிவரவிருக்கிறது. மீண்டும் அடுத்தடுத்த காணொலியிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.